நண்பர்கள் அனைவரையும் Discover Yourself சேனலுக்கு வரவேற்கின்றேன். இன்றைக்கி நம்மளுடைய Discover Yourself சேனலில் பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா, காலேஜ் trb வருவதற்கான வாய்ப்புகள் அடுத்து வந்து இருக்குது. அதற்கு முன்னால் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு அந்த டைமில் மட்டும்தான் ஒவ்வொரு மாநிலங்களும் நடத்தக்கூடிய கல்லூரி பேராசிரியர்களுக்கான தகுதி தேர்வு செட்டு என்று சொல்லக்கூடிய ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், ஏற்கனவே ஸ்லெட்டு, யூஜிசி நெட்டு அந்த மாதிரிலாம் இருந்தாலும் கூட இந்த செட்டு தேர்வு வந்து பாரதி ஐ மீன் மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி மூலமாக நடத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த செட்டு தேர்வை தகுதியாக்கி கொள்ள விரும்பும் நபர்களுக்கான இது ஒரு தேர்வு. ஸோ இதில் நீங்கள் தகுதிப்படுத்தி கொள்வதன் மூலம் அடுத்து வரக்கூடிய காலேஜ் டிஆர்பிக்கு உங்களை வந்து தகுதியை வந்து மேம்படுத்தி கொள்ளலாம். ஏன்னா ஏற்கனவே சொல்லியிருக்கு, கண்டிப்பாக வந்து முன்னால் பார்த்தீங்கன்னா பிஹெச்டி முடித்தாலே வந்து அவங்க வந்து எலிஜிபிள் அப்படின்னு ஒரு ஸ்டேஜ் இருந்தது. பி இப்போ பிஹெச்டி என்பது ஒரு அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் மட்டுமே. கண்டிப்பாக அவர்கள் வந்து ஸ்லெட்டு, நெட்டு, யூஜிசி அல்லது செட்டு தேர்வு கண்டிப்பாக ஏதாவது ஒன்று பாஸ் பண்ணி இருக்கணும். அப்போ தான் வந்து காலேஜ் trb அப்ளை பண்ண முடியும். அதுவும் பார்த்தீங்கன்னா கோர்ட் ஆர்டர் படி வந்து Exam வச்சு தான் எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏற்கனவே நிறைய கேஸ் போகிறதா சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நமக்கு இந்த கடந்த ஒரு ஐந்து வருடங்களாகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த செட் Exam வந்து நடத்தலை. ஸோ இப்போ வந்து அந்த செட் Exam நடப்பதற்கான அந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஸோ பிஜி முடித்த அனைத்து நண்பர்களும் கல்லூரி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ் ஆக வேண்டும், கல்லூரி பேராசிரியர் ஆக வேண்டும் என்ற முனைப்போடு இருக்கக்கூடிய அனைவர்களுக்குமான நோட்டிஃபிகேஷன் தான் இது. ஸோ யாரெல்லாம் வந்து பிஜி முடிச்சிருக்கீங்களோ அவங்க பூராமே வந்து இதில் எலிஜிபிளாக இருக்கலாம். When compared to SLET and other SET is something easy அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக சொல்லுவாங்க செட்டை பொறுத்த மட்டுக்கும் கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். ஸ்லெட்டு, நெட்டு இதை விட இது ஈஸியாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் படித்து பாஸ் பண்ணி வைத்துக்கொள்வதன் மூலம் ஆசிரியர் தகுதி தேர்வு, அதாவது கல்லூரி பேராசிரியனுடைய தகுதி தேர்வுக்கு வந்து நீங்கள் வந்து தயாராகிடுறீங்க. ஸோ அதற்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து இந்த ஸ்க்ரீனில் வருது, நீங்கள் பாருங்கள். ஸோ இதை வைத்துக்கொண்டு உங்களுடைய ப்ரிப்ரேஷன் நல்லா பண்ணுங்கள். ஸோ கொஞ்சம் இளம் வயதில் இருக்கக்கூடிய அந்த மாணாக்கர்களுக்கு இது மிகவும் வந்து பேருதவியாக இருக்கும். செட் எழுதுங்க, பாஸ் பண்ணுங்கள், உங்களை தகுதியை மேம்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்து வரக்கூடிய காலேஜ் டிஆர்பிக்கு கண்டிப்பாக வந்து இது உதவும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா சம்பளம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வந்து அதிகப்படியான பே Lot of difference between P G teacher and college. So college நீங்கள் போயிட்டீங்கன்னா வந்து அது உங்களுடைய ஸ்பேஸ் ஸ்கேலே வேறு. ஏன்னா அது வந்து ஹையர் எஜுகேஷன் கண்ட்ரோலில் வந்துடுது, ஸ்கேலே வந்து வேறு மாதிரி லெவலில் இருக்கும். ஸோ நீங்கள் டீச்சராக இருந்து அதில் எவ்வளோ தான் வந்து இருந்தாலும் கூட கல்லூரி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக நீங்கள் ஃபஸ்ட்டு அப்பாயின்மெண்ட் ஆகிட்டாலே உங்களுடைய பேசிக் ஸ்கேலே நீங்கள் மேலே போயிடுவீங்க. ஸோ அதனால் இந்த தகுதி தேர்வை எழுதி பாஸ் பண்ணிவிட்டு அடுத்து வரக்கூடிய தேர்வுக்காக காத்திருங்கள். தகுதி தேர்வை எழுதி பாஸ் பண்ணுங்கள். அதுதான் உங்களுடைய ஃபஸ்ட் எலிஜிபிலிட்டியாக இருக்கணும். அதற்கான எஃபர்ட் எடுங்க. சப்ஜெக்ட் நல்லா டெப்த்தாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இது வெறும் அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ் தான். ஒரு நல்லா ப்ரிப்பரேஷன் போட்டிங்கன்னா ஈஸியாக நீங்கள் பாஸ் பண்ணிடலாம். உங்களை குவாலிஃபிகேஷனை தகுதிப்படுத்திக்கலாம், கல்லூரி பேராசிரியராக மாறலாம். இதை எல்லா சப்ஜெக்டை சார்ந்த நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல அப்டேஷனுக்காக காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.